ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்ன கவலை? வாழ்க்கையில் எதை நினைத்து கவலைப்படுகிறாய்? இதற்கு முன்பு நடக்காமல் போன விஷயத்தை பற்றியா? தங்கமே, நடக்காமல் போன விஷயத்தை பற்றியெல்லாம் நினைத்து கவலைப்பட வேண்டாமே. ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுதுதான் எல்லாமே அற்புதமாக நடக்கப் போகிறதே. உன்னுடைய ஆசைகளுக்கு நான் இடம் தருவேன். ஏனென்றால் உனக்காக நீ எதையும் கேட்டது கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்காகத்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கேட்கிறாய். எனக்கு இதை தாருங்கள், அதை தாருங்கள் என்று. ஆனால் உற்று கவனித்து பார்த்தால் எதுவுமே உனக்கானதாகவே இல்லை. எப்பொழுதும் உன்னுடைய குடும்பத்தை நினைத்தே முழு நேரமும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய். தங்கமான பிள்ளைக்கு எப்பொழுதும் ஒரு அப்பாவாக இருந்து நல்லதை செய்ய வேண்டும் அல்லவா? ஏன் தங்கமே, உன்னுடைய குடும்பத்திற்காக நீ கவலைப்பட்டு எல்லா விஷயத்தையும் யோசிக்கிறாய். ஆனால் என்னுடைய பிள்ளைக்காக இங்கு யோசிக்க யார் இருக்கிறார்? இந்த அம்மா இருக்கிறேன். உன் குடும்பத்திற்காக நீ கேட்கிறாய், உனக்காக எதுவும் கேட்பது கிடையாது. உனக்காக இங்கு நான் எல்லா விஷயத்தையும் செய்து தருகிறேன். எது வேண்டும், எது வேண்டாம், எந்த விஷயம் உனக்கு தேவை, எந்த விஷயம் உனக்கு தேவை இல்லை என்பது அனைத்தையும் தெரிந்து நான் ஒவ்வொன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் செய்து தருகிறேன். எதற்கு தங்கமே கவலை? அமைதியான ஒரு வாழ்க்கையை வாழ நீ ஆசைப்படுகிறாய். சண்டைகள் இல்லாமல், எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் நிதானமாக குடும்பத்தோடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய். அந்த ஆசையை ஏன் நான் நடத்தி வைக்காமல் இருக்க வேண்டும்? கண்டிப்பாக நீ ஆசைப்படும் விஷயத்தை நடத்தி வைப்பேன். உன்னுடைய எதிர்பார்ப்புகளானது தவறாக இல்லையே. ஒரு அன்பான குடும்பம், சண்டையே இல்லாத நிம்மதியான குடும்பத்தை எதிர்பார்க்கிறாய். ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கும் விஷயத்தை நீ எதிர்பார்க்கிறாய். கண்டிப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்க்கும் அற்புதங்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும். பல பேருக்கு நீ நல்லது செய்திருக்கிறாய். அதற்காகவே உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்ல விஷயத்தை அனுபவிப்பாய். நிறைய பேர் சொல்லலாம், உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு தவறு நடந்ததா, அதற்கு நீதான் முழு காரணம் என்று சொல்லுபவர்கள் சொல்லிவிட்டு போகட்டும். எத்தனை நாளைதான் நீயும் மற்றவர்கள் மற்றவர்கள் என்று வாழ்வாய். உன்னுடைய வாழ்க்கை உனக்கு பிடித்த மாதிரி வாழ வேண்டும் அல்லவா? சந்தோஷமாக வாழ தயாராகிவிடு.
நாளுக்கு நாள் பிரச்சனை கூடிக்கொண்டே இருக்கிறது என்று நினைக்காதே. ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் அதற்கான முடிவுகளும் பின்னாடியே ஓடி வரும். அது போலத்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறது என்று நினைக்காமல் இந்த பிரச்சனை நிச்சயமாக முடியும் கட்டம் வந்துவிட்டது, அதனால்தான் இவ்வளவு நமக்கு தொந்தரவு கொடுக்கிறது என்று நினைத்துக்கொள். பல பேருக்கு நீ உதாரணமாக வாழ்வாய். எவ்வளவு தைரியமான பிள்ளை இது என்று மற்றவர்கள் சொல்லும் நிலைமைக்கு தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் துணிந்து நின்று நீ போராடுவாய். அதாவது இங்கு எப்பொழுதுமே காசு இருப்பவர்களுக்கு மட்டும்தான் மரியாதை என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய வாழ்க்கையில் காசு இல்லை என்பதும் எனக்கு தெரியும். அதனால் கூடிய சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் காசு பணத்தை கொடுத்து யாரெல்லாம் உன்னை காசு பணம் இல்லை என்று தூற்றினார்களோ அவர்களுக்கு மத்தியிலேயே மிக மிக பெரிய ஒரு செல்வந்தராக நான் மாற்றுகிறேன். உன்னுடைய நிலைமையானது கீழே செல்லவில்லை. உன்னை நிச்சயமாக தூக்கி நிறுத்துவேன். படாத பாடுபட்டு விட்டாய். இதற்கெல்லாம் நான் ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை உனக்கு செய்ய வேண்டும் அல்லவா? செய்வேன் என் தங்கமே. நீ பாடுபட்ட அனைத்திற்குமே ஒரு நல்ல ஒரு முடிவை கட்டி உன்னை ஒவ்வொரு நாளும் உனக்கு பிடித்தது போல வாழ வைப்பேன். நீ நினைக்கிறாய் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையை வைத்து வாழ்க்கை எனது முடிந்து விட்டது, இதற்கு மேல் வாழ்க்கையில் எந்த ஒரு அற்புதமும் நடக்காதோ என்று. ஆனால் வாழ்க்கை என்பது நிச்சயமாக அற்புதத்தை பார்க்கும், அதிசயத்தை பார்க்கும், நிறைய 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 சந்தோஷங்களை பார்க்கும். நான் உன்னோடு இருக்கிறேன். பிரிந்த உறவுகள் சேரும், எல்லா விதமான அற்புதமும் நடக்கும் நேரம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இருங்கள் அம்மா. உனக்காக தாயாக ஒரு தோழியாக நின்று நான் உன்னை வாழ வைக்கிறேன். கவலைகள் எப்பொழுதும் வந்து கொண்டேதான் இருக்கும். அதை கண்டு கொண்டே இருந்தீர்கள் என்றால் அது மேலும் மேலும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஒரு நாள் ஏதோ ஒரு பணம் உங்களிடம் இல்லையா, அதை விடுங்கள். நிச்சயமாக அதை பற்றி யோசிக்கும் பொழுது நீ இதைதான் நினைத்து கவலைப்படுகிறாய் என்று காலம் உனக்கு கவலை கொடுத்து கொண்டே இருக்கும். கவலை வந்து விட்டதா, மாறும் என்று அப்படியே இந்த கவலையை விட நிச்சயமாக அதற்கு ஒரு வழி பிறக்கும். கஷ்டங்கள் எப்பொழுதும் ஒரே மாதிரி இருந்து கொண்டே இருப்பது கிடையாது. ஒவ்வொரு சூழ்நிலையும் தகுந்தது போல மாறிக்கொண்டே இருக்கும். நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. உன்னால் தட்டவே முடியாத சூழ்நிலையில் கூட உன்னை நான் மீட்டெடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு எல்லா விதமான அற்புதத்தையும் அதிசயத்தையும் கட்டாயமாக நிகழ்த்தி நம்முடைய வாழ்க்கையில் இப்பேற்பட்ட இன்பமா என்று நினைக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றி உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி. இந்த வாராகியை சீக்கிரமாக நீ புரிந்து கொள்வாய். எவ்வளவு இடத்தில்தான் நீயும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டப்படுவாய். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கு இடமே எப்பொழுதும் கிடையாது. நீ எப்பொழுதும் எல்லா இடத்திலும் எப்பொழுதும் மிக மிக உயர்ந்த இடத்தில்தான் இருப்பாய். தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, உனக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையும் உனக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயமும் உனக்கு கிடைக்கும். இத்தனை நாள் யாரெல்லாம் உன்னை ஒதுக்கினார்களோ, யாரெல்லாம் இவள் வாழ்க்கைக்கு தேவையா என்று நினைத்தார்களோ, அவர்களே உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக அற்புதமான உதவிகளையும் அற்புதமான விஷயங்களையும் நீங்களே முதல் நின்று செய்து கொடுங்கள் என்று சொல்லும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக சிறந்த இடத்திற்கு நீ செல்ல ஆரம்பிப்பாய். ஏதாவது ஒரு சிறு கவலை இருந்தால் தூக்கி எறிந்து விட்டு நிம்மதியாக வாழ்க்கையில் வாழும் வழியை பார். நானே உனக்கு அனைத்திலும் துணை, அனைத்திலும் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்து உன்னை காவல் காப்பேன். எப்பொழுதும் எல்லா நாளும் உன் கூடவே இருந்து உன்னை வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.